பாட்டாளி மக்கள் கட்சியின் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் பட்டனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். அப்போது அன்புமணி ராமதாஸ் மேடையில் பேசும்போது, கட்சிக்கு நல்ல நிர்வாகிகள் தேவை, கட்சிக்கு வந்தவுடன் அவர்களெல்லாம் புதிய பொறுப்புகள் வழங்கப்படுகிறது என்று குறிப்பிட்டார். அன்புமணி ராமதாஸ் பேசி முடிந்தவுடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக முகுந்தன் என்பவரின் பெயரை பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்தார். இதற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கவே கோபமடைந்த டாக்டர் ராமதாஸ் கையில் இருந்த மைக்கை மேஜை மீது தூக்கி எறிந்தார். இதனால் விழா மேடையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
நல்ல திறமையா வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொருளை போட்டு
நான் சொல்றதுதான்
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், சரியா?
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணிட்டு நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி போ. அப்போ முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல என்ன பேரு? குடும்பத்துல
அவர் நன்றி யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார். இந்த அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்கு, மூணாவது தெருவில் வச்சிருக்கு. Phone number, phone number
Mukundan Parasuraman.
444446060628. இது குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாம்.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துக நடத்துதானே சொல்றேன், நடத்துக. அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும்.
தினமுல்லை செய்திகளுக்காக புதுச்சேரி மாநில செய்தியாளர் சக்திவேல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.